பல்லாவரம் தனியார் கல்லூரியில் 9 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைத்து வாழ்த்திய கல்லூரியின் உரிமையாளர். சென்னை பல்லாவரம் பகுதியில் தனியார் கல்லூரி இயங்கி வருகிறது. இதில் உள்ள அரங்கில் திருமணம் செய்ய வசதி இல்லாத 9 ஜோடிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு தாலிக்கு தங்கம் உட்பட சீர் வரிசைகள் கொடுத்து கல்லூரியின் உரிமையாளர் ஐஸ்வரி கணேஷ் திருமணம் செய்து வைத்தார். இது குறித்து ஐஸ்வரி கணேஷ் பேசுகையில், தமிழகம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு இன்று திருமணம் செய்து வைத்துள்ளோம். வருடந்தோறும் இந்த திருமணம் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இதில் வசதி இல்லாத குடும்பத்தினர் முறையாக பதிவு செய்து தாங்கள் திருமணத்தை செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவித்தார். மேலும் திருமணம் செய்து கொண்ட ஜோடிகளின் உறவினர்கள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு கல்யாண சாப்பாடு தடபுடலாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இரண்டு மகன்.
போடுகிறேன். நீங்களும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய உறவினர்கள் யாராவது இருந்தால் வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்லிடுங்க. இருக்கிற என்னுடைய அருமை நண்பர்களே, அவர் திடீர்னு வந்திருந்தாரு. இன்னைக்கு தான் அவரை பார்த்தேன். உடனே வாங்க ஒரு விழா நடக்குது அப்படின்னு சொன்னேன். உடனே வந்துட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பல்கலைக்கழகத்தினுடைய இணைவேந்தர் டாக்டர் ஜோதி முருகன் அவர்களே மற்றும் இணைவேந்தர் டாக்டர் ஆர்த்தி கணேஷ் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற அனைத்து பெரியோர்களே, பேரன்பு கொண்டவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியை வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலே நடைபெறுவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்பு.